Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டு மோகனை உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே தமிழோட அம்மா போயிட்டு, எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான், எல்லாமே என்னுடைய தப்பு தான், இந்த விஷயத்துல பற்றி தமிழுக்கு எதுவுமே தெரியாது, உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன், நீங்கள் இந்த விஷயத்த வந்து வீட்டில் இருக்க யாருக்கும் சொல்லாதீங்க, இதை பொறுமையை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிடலாம் நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. என் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட நான் எப்படி சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன், சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு வேற வழி தெரியலம்மா, நாங்கள் பண்ணது தப்பு தான், தமிழ் ஏதோ சின்ன பொண்ணு தெரியாம தப்பு பண்ணிட்டான், அது எல்லாத்துக்கும் சேர்த்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என் புருஷன்கிட்ட நான் எப்படி உண்மையை மறைக்க போறேன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கரமா ஃபீல் பண்ணி என்ன பண்ண போறேன்னு தெரியலையேன்னு ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. உடனே நம்ம மோகனா முடிவு எடுக்கிறாங்க. இப்பதான் சேதுவோட மனசை மாத்திர முயற்சியில நாங்க இருக்கோம், சேதுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா அவனால தாங்கிக்க முடியாது, என் பையன் சேதுக்காக இந்த விஷயத்த நான் மறைக்கிறேன், ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என் பையன் சேதுக்கு இந்த விஷயம் தெரிய வரும், அதுக்கப்புறம் அவன் என்ன முடிவு எடுப்பான்றது யாருக்குமே தெரியாத நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ மோகனா என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.